உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்னன்னா, டிசம்பர் மாத பலன்கள். இந்த வருடத்தினுடைய கடைசி மாதம். இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பலன் என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம கணிச்சிருக்கிறோம். அதை பத்தி நம்ம கொஞ்சம் தெளிவாக உங்ககிட்ட சொல்ல போறோம். இப்போ டிசம்பர் மாசத்துக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படின்னா, உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் பிளஸ் வக்ரம், 4ஆம் இடத்துல கேது பகவான், 6ஆம் இடத்துல புதன் பகவானும் சூரிய பகவானும், 7ஆம் இடத்துல சுக்கிரன் டிசம்பர் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வர்றாங்க. அதே சமயத்துல சனி பகவான் கும்பத்துல வக்ர நிவர்த்தி, மீனத்துல ராகு பகவான், ரிஷபத்துல குரு பகவான் வக்ரம். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அடைவுகள். அப்போ இந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில மாற்றத்தை கொடுத்திருப்பாரு, தொழில் செய்வதற்கு வழி விட்டிருப்பாரு. இப்ப உங்களுக்கெல்லாம் என்ன ஒரு யோசனையா இருக்கும்னா, இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால நாங்க நல்லா இருப்போமா, நாங்க தொழில் செஞ்சு நம்ம பட்ட கடனை அடைச்சிருவோமா, நான் தொழில் செய்யணும்னு ஆர்வமா இருக்கிறேன், நான் 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷமா இந்த தொழில் செய்யலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறேன், அது இந்த பீரியட்ல செய்யலாமா, எனக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, செய்யலாமா, இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்கள் தொழில்ல பலம். அப்ப தொழில் ரூபத்துல நீங்க எது செஞ்சாலும் உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப தொழில சம்பாதிப்பீங்க, கடனையும் கட்டுவீங்க. ஆனா அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், அப்ப அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவாரு? நீ சம்பாதிக்கிறியா, சம்பாரி, உனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் செலவு வைக்கிறேன். அப்புறம் ஏதாவது ஒரு விரயத்தை கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திட்டே இருப்பாரு. அப்ப அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு விரயங்கள் உருவாகும். அப்ப அந்த விரய செலவுகளை சுப விரயங்களாக, நல்ல செலவுகளாக, நல்லதுக்கு செலவு பண்ற மாதிரி அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறது நம்மளுடைய புத்திசாலித்தனம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மாசம் மாசம் அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு செலவை உங்களுக்கு உருவாக்கிட்டே இருப்பாரு.
அப்ப இந்த செலவுனால நம்ம மனசு கஷ்டப்படும். அதே சமயத்துல நம்ம சம்பாதிப்போம், சம்பாதிக்கிறத சேவ் பண்ண முடியாது. நான் இந்த வருஷம் இவ்வளவு சம்பாரிச்சேன், இந்த மாசம் இவ்வளவு சம்பாரிச்சேன், சம்பாரிச்ச காசெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. இது மாதிரி ஒரு புலம்பக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசம் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி நாதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்கர கதியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த ராசி நாதனும் இன்னைக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சதுனால நமக்கு மனசுல குழப்பங்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது செஞ்சா நல்லா இருக்கும். ஒருத்தர்கிட்ட பேசும்போதுமே குழப்பமா தான் பேசுவீங்க, ஒரு தெளிவான நிலையிலேயே இருக்க மாட்டீங்க. அப்போ நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி புலம்பணும், பேசணும், அவங்க அதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க வந்து புலம்புறத புலம்பி தீர்த்துருவீங்க. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த புதன் பகவானும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு விஷயம் வந்து இப்போ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. இப்ப அந்த 7ஆம் இடத்துல இருந்து அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அப்போ உங்க ராசியை பார்க்கறதுனால டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேல சூரிய பகவானுடைய பார்வை மிதுனத்துல விழுகுது. அப்ப அந்த மிதுனத்துல விழுகும் போது உங்களுக்கு வந்து ஒரு வெறி, இதோ எந்த விஷயத்தை எடுத்தாலும் சாதிச்சிடலாம், இதுல வந்து நாம ஒரு சக்சஸ் பார்க்கணும், இதை செஞ்சா என்ன செஞ்சிடலாம் அப்படிங்கிற தைரியம் வரும், தன்னம்பிக்கையும் வரும். அப்ப அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக செய்வது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். இப்போ சூரியன் 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அந்த அறிவாற்றல்னாலேயோ இல்லை அந்த வேகத்தினாலேயோ ஒரு விஷயம் நீங்க சுடுது மடிய புடின்னு செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா குழப்பமாயிரும். அதனால ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து அப்புறம் நீங்க செய்யறதுல சக்சஸ் கண்டிப்பா கிடைக்கும். இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை அப்படியே வளர்த்துட்டே இருக்கும், வளர்த்திட்டு போயிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த ராகு பகவான்ங்கிறது ஒரு தொடர்ச்சி, மல்டிபிள் வளர்ச்சி. அப்போ ஒரு தொழிலே இருக்குது, அந்த தொழிலை நல்லபடியாக வளர்த்தி கொடுத்துட்டு இருக்கும். அப்ப அது இந்த சனி பகவானும் சேரும்போது தொழில நல்ல மாற்றத்தை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க கடன் பட்டாலும் அந்த கடனை அடைப்பதற்குண்டான வழியையும் காட்டும்.
அப்போ வந்து இப்போ இந்த ராகு பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது, சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாங்க. இப்படி மறையும் போது சுபகாரியங்கள் பண்ணலாமா? ஒருத்தருக்கு சுபகாரியம் பண்ணணும், கல்யாணம் நடக்கணும் அப்படின்னாவே சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக முழு சுபகிரகமான குரு பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்கணும். அந்த குரு பகவான் உங்க லக்னம் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாரு, சுக்கிர பகவானும் 8ல மறைஞ்சிட்டாரு. அப்ப இந்த சமயத்துல நம்ம எப்படி நாம மேரேஜ் பண்றது அப்படிங்கிற குழப்பங்கள் வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி சமயத்துல திருமண பேச்சை நீங்க எடுப்பதோ, திருமணத்துக்கோசரம் பொண்ணு பார்க்க போறதோ, இல்லை வந்து பார்க்க போன அந்த மாப்பிள்ளை திருமணத்துக்கு ரெடி ஆகுறதோ இந்த சமயத்துல கொஞ்சம் காலதாமதம் பண்ணி செய்யுங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக செய்யலாம். அதே சமயத்துல குருபலன் ஆகப்பட்டது பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ யாரோ ஒருத்தருக்கோ அந்த குருபலன் இருக்கணும். அப்படி இருக்கும்போது திருமணம் செஞ்சால் அந்த திருமணம் நல்லபடியாக குறையில்லாமல் நடக்கும். இப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, 10 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, 10 விதமான ஐடியாக்கள் கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் நான் இதை செய்யறேன், அதுக்கு அடுத்த நாள் இது வேண்டாம் நான் அதை செய்யறேன், அதுக்கு அடுத்த நாள் இது எல்லாத்தையும் விட்டு இது செஞ்சா எனக்கு நல்லா இருக்கும். அப்போ ஒரு முடிவுக்கே வரமாட்டாங்க. அப்போ அவங்கள பெத்தவங்களும் இவன் என்னடா சொல்றான், இவன் எதை செய்யறான் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. அப்போ அவங்களும் ஒரு சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில தான் இருப்பாங்க. அதற்கு காரணம் புதன் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது காரணம். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டாவே உங்களுக்கு வந்து அவ்வளவு முழுசா நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு 50% நல்லா இருக்கும்னு சொல்லலாம், இன்னொரு 50% அவ்வளவுக்கு திருப்தி இல்லாம போயிட்டு இருக்குது. அப்ப இந்த சமயத்துல நாம வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா குரு பகவானை வணங்கலாம், சுக்கிர பகவானையும் வணங்க வரலாம். அப்படி வணங்கி வரும்போது நம்மளுக்கு குரு பகவானால் நடக்கக்கூடிய அந்த நம்ம குரு பகவான் நமக்கு நல்லதுதான் நடக்கணும். அப்ப அந்த குரு பகவானால நமக்கு விரயத்தில் கொண்டு போய் விடுறாரு. அந்த விரயங்கள் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கும், சுபகாரியங்கள் தடைபடுறதுக்கும், சுபகாரியத்தை பத்தி நீங்க பேசினாலும் அது நல்ல ஒரு முடிவு வராம போறதுக்கும் இந்த குரு பகவான் சுக்கிர பகவானுடைய இந்த மறைவு ஸ்தானங்கள் தான் காரணம். அதனால இந்த குரு பகவானையும் சுக்கிர பகவானையும் வணங்கி வாங்க.
ஆனா அந்த கேது பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாங்கன்னா அந்த கேது பகவானை குரு பகவான் 5ஆம் பார்வையாக அந்த கேது பகவானை பார்த்துடுறாரு. அப்ப அந்த 4ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய சுகம், உங்களுடைய உடல், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், இதை கெடுத்து கொண்டிருந்த அந்த கேது பகவான் இந்த குரு பார்த்ததுனால உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வராது, வரும், வந்து தீரும். அதனால பெரிய பிரச்சனைகள் வராது. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்கள் ஓரளவுக்கு நிதானமாக செயல்படுவது நல்ல விஷயம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.